அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈழாஹ் என்ற அற்புதமான ஹனஃபி ஃபிக்ஹ் சட்டத்தின் அழகான ஆதாரமுள்ள கிதாபின் கிதாபு தஹாரா என்ற தூய்மை மற்றும் சுகாதாரத்தை பற்றி பேசக்கூடிய முதல் தலைப்பிலே இதுவரை இருபத்தி ஏழு பாடங்களை நாம் நிறைவு செய்துவிட்டு இப்போது இருபத்தி எட்டாவது பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து சுத்தம் சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை இந்த பாடத்தின் மூலமாக நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற இந்த பாடம் அசுத்தங்களும் அதை சுத்தமாக்குதலும் என்ற தலைப்பின் கீழ் நாம் பேச வந்திருக்கிறோம். சுத்தங்களும் அதை சுத்தமாக்குதலும். அசுத்தங்களுடைய வகைகள் என்ன, அதை சுத்தமாக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் தொடராக பார்த்து வருகிறோம். அரபியில் இதற்கு அஞ்சாஸ் என்று சொல்லுவார்கள். வத்தஹாரத்து அன்ஹா, அஞ்சாசுகள் என்ற அசுத்தங்களை பற்றிய பாடம், மேலும் அதை சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை பற்றிய பாடமாக இருக்கிறது. இதுவரை நாம் கடைசியாக நாம் உஃபைன் என்ற தோல் காலுறைகளை பற்றி பார்த்தோம். பேண்டேஜினுடைய மசகை பற்றி நாம் பார்த்தோம். அதே போல தயம்முமை பற்றி பார்த்தோம். வரிசையாக பல விஷயங்கள் பார்த்து வந்தோம். இப்பொழுது அசுத்தங்களும் அதை சுத்தமாக்குதலும் என்ற தலைப்பிற்கு நாம் வந்திருக்கிறோம். அப்ப இங்க கேள்வி என்னன்னா, கடந்த காலங்களில் நாம் படித்த அந்த பாடங்களும் அசுத்தங்கள் தானே? அதாவது அசுத்தமாகக்கூடிய நிலையில் தானே உது செய்கிறோம், தயமம் செய்கிறோம், மசகு செய்கிறோம். இது என்ன அசுத்தங்கள், என்ன முனாசபத் என்ன, கடந்த பாடத்திற்கும் இந்த பாடத்திற்கும் மத்தியில் உண்டான இணைப்பு என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, கடந்த பாடங்களில் ஒதுவிலிருந்து துவங்கி ஒது, தயம்மும், மசகு போன்ற பாடங்களில் ஷரியத்துடைய பார்வையில் அவைகளுக்கு நஜாசத்தே ஹுக்குமியா என்று சொல்லப்படும். நஜாசத்தே ஹுக்குமியா. இப்போது நாம் படிக்க இருக்கின்ற இந்த அசுத்தங்கள் நஜாசத்தே ஹக்கீக்கியா என்பதாக சொல்லப்படும். அது நஜாசத்துன் ஹுக்குமியத்துன், இது நஜாசத்துன் ஹக்கீக்கியத்து. நஜாசத்துன் ஹுக்குமியா என்றால் என்ன? வெளிப்படையில் தெளிவாக தெரியாத அசுத்தங்கள், ஆனால் ஷரியத்துடைய பார்வையில் அது அசுத்தமாக பார்க்கப்படுகிறது, ஆனால் கண்ணுக்கு தெரியாது. அதற்கு நஜாசத்துன் ஹுக்குமியத்துன் என்று சொல்லப்படும். அதை விட்டு சுத்தமாகக்கூடிய முறைதான் ஒது, குளிப்பு, தயம்மம், மசஹ எல்லாமே. ஆனால் இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற அஞ்சாஸ் என்ற அசுத்தங்கள் நஜாசத்துன் ஹகீகியத்துன், தெளிவாகவே அசுத்தம் கண்ணுக்கு தெரியக்கூடிய தெளிவான ஐனுல் நஜிஸ் என்பதாக அரபியில் சொல்லுவாங்க. தெளிவாகவே கண்ணுக்கு தெரியக்கூடிய அசுத்தங்களுக்கு தான் இந்த இடத்தில் நஜாசத்துன் ஹகீகியத்துன் என்று பேசப்படுகிறது. கண்ணுக்கு தெரியக்கூடிய அசுத்தங்கள். இதை விட்டு நம்மை நாம் தூய்மைப்படுத்துவதும் கட்டாயமான விஷயமாக இருக்கிறது. சரி, இந்த இரண்டில் நஜாசத்துன் ஹுக்மியாவை ஆரம்பமாக கூறிவிட்டு இப்போது நஜாசத்துன் ஹகீகியாவுக்கு இந்த பாடத்தின் மூலமாக வருகை தந்திருக்கிறார்கள். நஜாசத்தை ஹுக்குமியா ஹகீகியாவில் மிக தெளிவான உறுதியான ஒன்று என்றால் அது நஜாசத்தை ஹுக்குமியா தான். எனவே உறுதியான ஒன்றை முதலில் கூறிவிட்டு அடுத்த அந்தஸ்தில் உள்ளதை நஜாசத்தை ஹக்கீக்கியாவை இந்த பாடத்தில் கூற வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, அதை சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் இந்த பாடத்தின் மூலமாக விரிவாக இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி தாராளமாக உதவிகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்களும் கியூஆர் ஸ்கேனிங் கோடும் தங்களுக்காக வேண்டி வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இதோ நாம் பாடத்திற்கு நாம் வந்துவிட்டோம். இதனுடைய இபாரத்தை நாம் பார்க்க இருக்கின்றோம். பாபுல் அன்ஜாசி வத்தஹாரத்தி அன்ஹா. பாபி என்ற தலைப்பை கொண்டு இந்த பாடத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஏனென்றால் கொஞ்சம் இதனுடைய அன்வாகள் பலதரப்பட்டதாக இருக்கிறது. இதனுடைய வகைகள், இந்த பாடத்தினுடைய வகைகள் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கிறதுனால ஃபசில் என்று தலைப்பிடாமல் பாபு என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். இதனுடைய வகைகள் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும் என்பதற்காக. அப்போ பாபுன் இது ஒரு தனிப்பட்ட பிரிவு, ஒரு பாடம். அல் அன்ஜாசி, நஜிஸ் உடைய ஜமா தான் அன்ஜாஸ். அசுத்தங்கள் பற்றிய பாடம், பன்மை இது. அசுத்தங்கள் பற்றிய பாடமும் வ மேலும் அத்தஹாரத்தி அன்ஹா, அன்ஹாவுடைய மர்ஜா அன்ஜாஸ், அந்த அசுத்தங்களை விட்டு சுத்தப்படுத்துதல் பற்றிய பாடமாக இருக்கும். எனவே இந்த இரண்டு தலைப்புகளை நாம் இங்கே கவனிக்கிறோம். அசுத்தங்கள் என்றால் என்ன, அது எத்தனை வகை, அதை சுத்தப்படுத்தக்கூடிய வழிமுறை என்ன என்பதை விரிவாக இந்த பாடத்தில் பேசுவார். ஆரம்பத்தில் இந்த அஞ்சாஸ் என்ற வார்த்தையை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அஞ்சாஸ் என்பது இதனுடைய வாஹித் இரண்டு விதமாக படிக்கப்படுகிறது. ஒன்று பி ஐனில் ஜீம், ஒன்று பி ஃபதஹில் ஜீம் நஜஸ். ஒன்று என்ன? பி ஃபதஹில் ஜீம், ஜீமுடைய ஃபதஹாவை கொண்டு நஜஸ், ஜீமுடைய ஃபதஹாவை கொண்டு நஜஸ் என்பதாக சொல்லலாம். நஜஸ் என்றால் ஐனுன் நஜிஸ், ஐனுன் நஜிஸிற்கு நஜஸ் என்று சொல்லுவார்கள். ஐனுன் நஜிஸ் என்றால் என்ன? வெறுமனே அசுத்தம் தான். உதாரணமாக திருக்குர்ஆனில் இந்த வார்த்தையை நாம் பார்க்கலாம். சூரத்து தௌபாவில் அல்லாஹ் பேசுவார், இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் ஃபலா யக்ரபுல் மஸ்ஜித் அல் ஹராம பஅத ஆமிஹிம் ஹாதா.
திட்டமாக முஷ்ரிக்கீன்கள் திட்டமாக முஷ்ரிக்கீன்கள் இணை வைக்கக்கூடியவர்கள் ஐன் நஜிஸாக இருக்கிறார்கள், வெறும் அசுத்தமாகவே இருக்கிறார்கள். ஏற்கனவே சுத்தமாக இருந்து சுத்தமானவர்கள் அல்ல, மாறாக அவர்கள் முற்றிலும் அசுத்தமானவர்கள், ஐன் நஜிஸ் அவர்கள் என்று அல்லாஹு தாலா முஷ்ரிக்கீன்களை பற்றி நஜஸ் என்று ஜீமுடைய ஃபதஹாவை கொண்டு அல்லாஹ் சொல்லுவான். சரி, இன்னொன்று இருக்கிறது இதனுடைய வாகை நஜிஸ். நஜஸ் ஒன்று, நஜிஸ் ஒன்று. அப்ப நஜஸ் என்பது ஐன் நஜாசத், வெறுமனே அசுத்தமானது. நஜிஸ் என்பது வெறுமனே அசுத்தம் அல்ல, ஏற்கனவே சுத்தமாக இருந்து அசுத்தமான ஒன்று. ஏற்கனவே சுத்தமாக இருந்து தாகிராக இருந்து பிறகு நஜீஸாக மாறிய ஒன்றுதான் நஜிஸ். உதாரணமாக சுத்தமான ஆடைகள் அழுக்காகுவதும், சுத்தமான இடம் அழுக்காகுவதும், சுத்தமான உடல் அந்த இடத்துல அசுத்தம் படுவதும், இதெல்லாம் நஜிஸ் என்றதாக வரும். இது ஐன் நஜிஸ் கிடையாது. இந்த இடத்துல நாம கவனமாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அஞ்சாசனுடைய வாஹிது இரண்டு வகை. ஒன்று பி ஃபதஹில் ஜீம் நஜஸ், இரண்டாவது பி கஸ்ரில் ஜீம் நஜிஸ். இங்கே அதனுடைய சுத்தம் சுகாதாரத்தை பற்றி வரிசையாக நாம் இன்ஷா அல்லாஹ் தொடராக பார்ப்போம். ஆரம்ப தலைப்பு அக்சாமுன் நஜாசதி, அசுத்தங்களின் வகைகளை பற்றிய பாடம். அசுத்தங்களின் வகைகள், பிரிவுகள், பங்குகள் சொல்லலாம். அப்ப இதனுடைய பிரிவுகள், பங்குகள் என்ன, எத்தனை விதமாக இது பிரிகின்றன என்பதை இங்கு தொடராக நாம் பார்ப்போம். முசன்னிஃப் அவர்கள் கூறுகிறார்கள், தன்கசிமுன் நஜாசத்து இலா கிஸ்மைனி கலீதத்தின் வ ஹஃபீஃபத்தின். தன்கசிமுன் நஜாசத்து, தன்கசிமு என்பது முதாரி முஸ்பத், முதாரி முஸ்பத் முஅன்னஸாக இருக்கிறது. இதனுடைய ஃபாயில் நஜாசத். அசுத்தம் என்பது பங்கு பிரிகிறது, இலா கிஸ்மைனி, இரண்டு பங்குகளின் பக்கமாக. அதாவது இந்த நஜாசத்தை ஹக்கீக்கி இருக்க, இது ஹுக்குமி கிடையாது. மாறாக இந்த நஜாசத்தை ஹக்கீக்கி இருக்க, கெட்டியான இந்த, அதாவது கண்ணால் பார்க்கப்படக்கூடிய இந்த அசுத்தம் இருக்கிறது, இரண்டு வகையாக பிரிகிறது, இரண்டு வகைகளின் பக்கம் பிரிகிறது. கலீதத்தின் வ ஹஃபீஃபத்தின், ஒன்று கலீதா, இரண்டாவது ஹஃபீஃபா. இந்த இடத்துல ஜர்ரு, ஃபதஹு, தம்மு எல்லாமே நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. மின்ஹா அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, அல்லது பாதுஹா கலீதத்துன் வ பாதுஹா ஹஃபீஃபத்துன்னு வச்சுக்கிட்டோம்னா, பாதுஹாங்கிற முப்ததாவுக்கு இது ஹபராக இருக்கிறனால ரஃபா கொடுப்போம். அதே மாதிரி இதுக்கும் வந்து ரஃபா கொடுப்போம் முப்ததாவுக்கு ஹபராக இருக்கிறதுனால. அல்லது அனி நான் நாடுகிறேன்கிற ஃபேல் வச்சோம்னா கலீதத்தன் வ ஹஃபீஃபத்தன் என்பதாக நாம் என்ன செய்யலாம், ரெண்டு வகையாக ரெண்டாவது ஃபத்தஹா கொடுத்தும் நம்ம படிக்கலாம்.
அல்லது கிஸ்முல் கலீதா கிஸ்முல் ஹஃபீஃபா என்பதாக ஜர்ரு கொடுத்தோம். நாம வந்து கலீதாவுக்கு ஜர்ரும் கொடுக்கலாம். ஆக மூன்று விதமான யாராப் இங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கு. நாம வந்து எப்படி வேண்டுமானாலும் இங்கே படித்துக் கொள்ளலாம். சரி, இரண்டு வகை என்ன? முதலாவது கலீதா, கெட்டியான அசுத்தம். இரண்டாவது ஹஃபீஃபா, லேசான அசுத்தம் என்று தமிழ்ல சொல்லுவாங்க. கெட்டியான அசுத்தம். அப்ப ஹக்கீக்கி ரெண்டு வகை, நஜாசத்தை ஹக்கீக்கி ரெண்டு வகையா பிரியுது. ஒன்று கலீதா, இரண்டாவது ஹஃபீஃபா. கெட்டியான அசுத்தம், லேசான அசுத்தம். இதோ தொடராக நாம் முதலாவது ஹக்கீக்கியாவில் இருக்கக்கூடிய முதல் வகையை நாம் பார்க்க இருக்கிறோம். ஃபல் கலீதத்து, எனவே கெட்டியான அசுத்தமாகிறது. கெட்டியான அசுத்தமாகிறது. அது என்ன? என்னவெல்லாம் கெட்டியான அசுத்தமாக இருக்கும்? அஹதுஹா, அதில் முதலாவது கல் ஹம்ரி. கல் ஹம்ரி, சாராயத்தை போல, மதுவை போல. சாராயம், மது, இதனுடைய டெபினேஷன் என்ன? என்ன விளக்கம்? பொதுவாக சாராயம் மது என்றால் அரபியர்களுடைய இஸ்திலாகில, வளமையில ஒரு திராட்சையினுடைய சாறு நீண்ட நெடிய நாட்கள் அதை அடைத்து பூமிக்கடியில் புதைத்து வைத்து, அல்லது அதிலே காத்துப்படாமல் அதை உபயோகிக்காமலே நீண்ட நெடிய நாட்கள் அதை அடைத்து வைத்து அது நுரை தள்ளி கெட்டியாக கடும் துர்வாடை அடிக்கக்கூடிய அளவுக்கு அது வந்துவிட்டால் அதுதான் அரபியர்களுடைய பார்வையில் ஹமர் என்பதாக சொல்லப்படுகிறது. துர்வாடையும் நுரை தள்ளக்கூடிய அளவுக்கு அதனுடைய கெட்டித்தன்மை வந்து விடுவது, இதுதான் ஹமராக இருக்கிறது. இது மாஹுவ யுஹாமிருல் ஆக்கல, ஹமர் என்பதாக ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா? அறிவை பேதலிக்க செய்யக்கூடியது. அதனாலதான் ஹமர், பேதலிக்க செய்யக்கூடிய ஒன்று என்பதாக இதுக்கு பேரே வச்சுட்டாங்க. இதன் மூலமாக மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய சிந்தனை மாற்றப்படுகிறது, பேதலிக்கப்படுகிறது. அப்ப கல் ஹம்ரி, சாராயத்தை போல. ஹமர் என்பது நஜாசத்தே ஹக்கீக்கியாவில் கலீதாவாக இருக்கிறது, கெட்டியான அசுத்தம். இது வந்து ரொம்ப மோசமான அசுத்தங்கள்லேயே ரொம்ப ரொம்ப கெட்டியான அருவருக்கு தகுந்த ஒரு அசுத்தம். சரி, இதனுடைய ஹுக்கும் கீழே சொல்லுவாங்க. அசானி இரண்டாவது தமிழ் மஸ்ஃபோஹி, காஃப் ஜார்ல இது மஜ்ரூராக இருக்கு. ஓடக்கூடிய ரத்தத்தை போல, ஓடக்கூடிய நின்று இருக்கக்கூடிய ரத்தம் அல்ல, மாறாக மஸ்ஃபோஹ் ஓட்டப்பட்ட அல்லது ஓடக்கூடிய இரத்தத்தை போல. இதுவும் வந்து நஜாசத்தை கலீதாவாக இருக்கிறது. அந்த இடத்தை கட்டாயமாக சுத்தப்படுத்தி ஆக வேண்டும், இல்லை என்றால் தொழுகை கூடாது. சாராயம் பட்டாலோ ஓடக்கூடிய ரத்தம் பட்டாலோ அது இடத்தில் சுத்தம் செய்யாதவரை அதை கொண்டு தொழுவது கூடாது. அசாலிசு மூணாவது வலஹ்மில் மைததி, செத்த பிராணியின் மாமிசம். செத்த பிராணியின் மாமிசம். செத்த பிராணி ஏற்கனவே அது ஹராம் ஆயிருச்சு. எதை அல்லாஹுடைய பெயரால் அறுக்கப்படவில்லையோ அது ஏற்கனவே ஹராம். அதனுடைய மாமிசமும் உடல் அல்லது உடையில் படுவது அதுவும் கலீதா, கெட்டியான அசுத்தமாக இருக்கிறது.
நாலாவதுக்கு நாம் வருகிறோம். வ இஹாபிஹா, இந்த ஹாவுடைய மீளக்கூடிய இடம் மைத்தா, அந்த செத்த பிராணியினுடைய பதப்படுத்தப்படாத தோல். அதாவது கைர மதுபூ, இஹாப் என்பதற்கு அரபியில் சொல்லுவாங்க கைர மதுபூ, பதப்படுத்தப்படாத அசுத்தமான தோல், அது எந்த விதத்திலும் சுத்தமாக்கப்படாத. எனவே செத்த பிராணியினுடைய அந்த பதப்படுத்தப்படாத தோலும் நஜாசத்தை கலீதாவாக, கெட்டியான அசுத்தமாக இருக்கிறது. அல் ஹாமிசு ஐந்தாவது, வபௌலி மால யுக்கலு லஹ்முஹு, அதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படாதே அத்தகைய ஒரு உயிரினத்தினுடைய சிறுநீர். அதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படாதே அத்தகைய ஒரு உயிரினத்தினுடைய சிறுநீர். உதாரணமாக எந்தெந்த உயிரினங்களை சாப்பிடப்படாதோ, நாய், பன்றி, அதே போல ஹராமான உயிரினங்கள் ஏராளம். இது போன்ற உயிரினங்களுடைய சிறுநீரும் நஜாசத்தை கலீதாவாக பார்க்கப்படுகிறது. இதுவும் கண்டிப்பாக இதை சுத்தப்படுத்துவது அவசியம், இல்லை என்றால் அதனோடு தொழுவது கூடாது. ஐந்து விஷயங்களை நாம் இப்போது பார்த்து விட்டோம். அடுத்து நாம் ஆறாவதுக்கு வருகிறோம். அஸ்ஸாதிசு ஆறாவது, வனஜுவில் கல்வி. வனஜுவில் கல்வி, நாயினுடைய சாணி, நாயினுடைய விட்டை, இதுவும் வந்து நஜாசத்தை கலீதா. நாயினுடைய மலம் இருக்கிறத அதுவும் நஜாசத்தை கலீதா. கண்டிப்பாக அது உடல்ல உடையில படும்போது அதனோடு தொழுவது கூடாது. அஸ்ஸாபிஉ ஏழாவது, வரஜீஇ சிபாஇ. வரஜீஇ சிபா, சிபா என்றால் கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்களின் சாணங்கள், இதுவும் நஜாசத்தே கலீதா. ரஜி என்றால் இந்த உயிரினத்திற்கே உண்டான சாணத்திற்கு அரபியில ரஜி என்று சொல்லப்படும். நாயினுடைய விட்டைகளுக்கு அரபியில நஜு என்பதாக சொல்லப்படும். எனவே கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்களின் சாணங்களும் ஹராம். அதே போல நஜாசத்தை ஹகீகியாவில் கலீதா, கெட்டியான அசுத்தமா. அசாமினு எட்டாவது, வலுஆபிஹா, ஹாவுடைய மர்ஜா சிபா, கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்களுடைய உமிழ் நீர்கள், எச்சில்கள், அதுவும் வந்து நஜாசத்தை கலீதா தான். இதனோடு தொழுவது முற்றிலும் கூடாது. அஸ் அத்தாசிஉ ஒன்பதாவது நஜாசத்தை கலீதா என்ன? வஹுர் இத்தஜாஜி வல் பத்தி வல் இவஸ்ஸி. தஜாஜ் கோழி, பத்தி என்பது வாத்து, இவஸ் என்றால் வாத்தினுடைய இனத்திலே இருக்கக்கூடிய கழுத்து நீளமாக இருக்கக்கூடிய அன்னப்பறவை என்று நாம் சொல்லலாம். அந்த கழுத்து நீளமாக இருக்கும் வாத்தினுடைய இனம்தான். ஆங்கிலத்தில் இதற்கு பிரேண்டா என்பதாக சொல்லப்படுது. எனவே அந்த இவஸ், அந்த கழுத்து நீளமாக இருக்கக்கூடிய அந்த அன்னப்பறவை, அதே போல வாத்து, அதே போல கோழி, இந்த மூன்று உயிரினங்களின் விட்டைகள், இதுவும் வந்து நஜாசத்தை கலீதா, கெட்டியான அசுத்தமாகும். அல் ஆஷிரு பத்தாவது, நஜாசத்தே கலீதாவில் பத்தாவது என்ன? வமா யன்குதுல் வுதுஅ பிஹுரூஜிஹி மின் பதனில் இன்சானி. வமா மேலும் அந்த ஒன்று, மா மௌசூல், யன்குதுல் வுதுஅ எது உதுவை முறித்து விடுமோ, எது உதுவை முறித்து விடுமோ, பிஹுரூஜிஹி அது வெளியேறுவதை கொண்டு, மின் பதனில் இன்சானி மனித உடலை விட்டு, மனித உடலை விட்டு அது வெளியேறுவதை கொண்டு எது உதுவை முறிக்குமோ அத்தகைய அனைத்தும் நஜாசத்தே கலீதா அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப மனித உடல்ல இருந்து வெளியாகக்கூடியதுல என்னென்ன இருக்கு? மலம் ஜலம், அதே போல ஓடக்கூடிய ரத்தம், சீல் சலா, இதெல்லாம் வந்து ஏற்கனவே நாம் நாக்கிதுல் உது உதுவை முறிக்கக்கூடிய செயல்களை பார்த்தோமே. இந்த விஷயங்கள் அனைத்தும் நஜாசத்தை கலீதாவில் ஃபுகஹாக்கள் சேர்த்து விடுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஏனென்றால் அது வெளியாகிறனால ஒலுவை முறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது ஒலுவை முறிக்கக்கூடிய அந்த விஷயம் நஜாசத்தை கலீதாவாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதுல ஆஹ், நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், மனித பின்துவாரத்திலிருந்து வெளியே வரக்கூடிய காற்று பிரியுதல், ரீஹ், காற்று பிரியுதல் என்பது இந்த வகையில சேருவதா என்றால் சில ஃபுகஹாக்களிடத்துல அது நஜாசத்தை கலீதால சேராது, அது நஜாசத்தை ஹுக்குமியா என்பதாக ஃபுகஹாக்களுடைய தீர்ப்பாக இருக்கிறது. அந்த ரீஹ் என்ற காற்று பிரியுது வந்து ஹக்கீக்கியால சேராது, அது வந்து ஹுக்குமியால தான் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மனித உடலை விட்டு அது வெளியேறுவதை கொண்டு எதுவெல்லாம் உதுவை முறிக்குமோ அவை அனைத்தும் நஜாசத்தை கலீதாவாக இருக்கிறது என்பதை பொதுவாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நஜாசத்தை கலீதாவினுடைய பத்து வகைகளை நாம் பார்த்தோம். இது போல உள்ள அனைத்தும் நஜாசத்தை கலீதாவில் சேர்க்கப்படும். பத்து தான் அப்படிங்கிறது நம்ம நினைக்கக்கூடாது. இது போல உள்ள கெட்டியான அசுத்தங்கள் எதுவெல்லாம் உதுவை முறிக்குமோ, எதுவெல்லாம் ஹராமாக்கப்பட்ட உயிரினமாக இருக்குமோ அதனுடைய மலம் ஜலம் எல்லாமே இங்கே ஹராமாக்கப்படுகிறது. நஜாசத்து கலீதாவில் அதை சேர்க்கப்படுகிறது. வ அம்மல் ஹஃபீஃபது, நஜாசத்தை ஹஃபீஃபாவாகிறது, லேசான அசுத்தம். லேசான அசுத்தம் என்றால் என்ன? அது எந்தெந்த வகையில் வரும்? லேஸ் அப்படின்னா அந்த அளவுக்கு கெட்டித்தன்மை இல்லை, கெட்டித்தன்மை இல்லாதது, அதாவது மன்னிக்கப்படக்கூடிய அசுத்தம். அதற்கு உதாரணம் பாருங்க. ஃப எனவே வரிசையாக சொல்றாங்க. அல் அவ்வல் முதலாவது க பவுலில் ஃபர்சி, இதை இப்படி சேர்த்துக்கணும். ஃப க பவுலில் ஃபரசி, குதிரையின் சிறுநீரை போல. குதிரையின் நல்லா பார்க்குறோம். ஏற்கனவே சாப்பிடப்படாத உயிரினங்களின் சிறுநீர்னு ஒரு சப்ஜெக்ட் மேலே படித்தோம். அஞ்சாவதாக நம்ம பார்த்தோம் சாப்பிடப்படாத உயிரினங்களின், இதோ பாருங்கள், அஞ்சாவதாக நம்ம பார்த்தோம் ஒ பௌலி மாலாயு கலு லஹ்மு அப்படின்னு பார்த்தோம். அப்போ எதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படாதோ அதனுடைய சிறுநீர் வந்து கலீதால சேர்த்துட்டாங்க. அப்போ குதிரையினுடைய மாமிசத்தை தானே சாப்பிடக்கூடாது, அதையே இங்கே இந்த இடத்துல தனியாக சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரலாம். இங்கே நம்ம கவனமாக பார்க்கணும். இந்த குதிரை என்பது அதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படாதுங்கிறது உண்மைதான். ஆனால் அது வந்து மற்ற கீறி கிழித்து திங்கக்கூடிய உயிரினங்களை போல, நாயை போன்ற பன்றியை போல அது கிடையாது. குதிரையினுடைய மாமிசம் வந்து சுத்தம்தான். ஆனால் அது ஜிஹாதினுடைய ஆலத்தாக, ஜிஹாதினுடைய ஒரு மூலதன பொருளாக அது இருக்கிறதுனால தான் அதனுடைய மாமிசம் ஹராம். மற்றபடி அது ஐன் நஜிஸாக இருக்கிறதுனால அதனுடைய மாமிசம் ஹராம் கிடையாது. அது ஒரு சுத்தமான பிராணி தான். அந்த வகையிலே குதிரையினுடைய சிறுநீரை போல இது கலீதால சேராது. இது ஒரு சுத்தமான பிராணிகளை போல ஒரு பிராணியாக இருக்கிறதுனால இதனுடைய சிறுநீராகிறது நஜாசதை ஹஃபீஃபாவில் சேர்ந்து விடுகிறது. அதே போல எந்த உயிரினங்களை நாம் சாப்பிடுகிறோமோ அந்த உயிரினத்தில் ஒரு வகையாகவே இந்த குதிரை இருக்கு. ஆனா ஆலத்துல் ஜிஹாதாக இருக்கிறதுனால தான் இதனுடைய மாமிசம் ஹராமாக்கப்பட்டிருக்கு. அஸ்ஸானி இரண்டாவது, வபௌலி மா யுக்கலு லஹ்முஹு, எதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படுமோ அத்தகைய ஒரு உயிரினத்தின் சிறுநீர். எதனுடைய மாமிசத்தை சாப்பிடப்படுமோ அத்தகைய ஒரு உயிரினத்தின் சிறுநீர். உதாரணமாக ஒட்டகம், மாடு, எருமை மாடு, ஆடு போன்ற உயிரினங்கள், மான் போன்ற உயிரினங்களுடைய சிறுநீர் நஜாசத்தே ஹஃபீஃபாவாக இருக்கிறது, லேசான அசுத்தமாக இருக்கிறது. அசாலிசு மூன்றாவது, வஹுர் இ தயிரின் லா யுக்கலு, வஹுர் இ தயிரின் லா யுக்கலு, சாப்பிடப்படாத பறவையினுடைய விட்டைகள். ஹுர் என்றால் விட்டைகள், தயிர் முதா முதாஃபிலே, இதனுடைய சிஃபத் லா யுக்கலு, சாப்பிடப்படாத பறவைகளின் விட்டைகளும் நஜாசத்து தான், ஆனால் கலீதா கிடையாது, அது ஹஃபீஃபாவில் தான் சேருகிறது. ஆக ஹஃபீஃபாவினுடைய மூன்று உதாரணங்களை நாம் பார்த்து விட்டோம். அடுத்ததாக இந்த இடத்தில் இப்போ இதனுடைய சட்டங்களுக்கு முசன்னிஃப் அவர்கள் வருகிறார்கள். ரெண்டையும் தனித்தனியாக கூறிய பிறகு இப்போ அதனுடைய எந்த அளவு மன்னிக்கப்படும், அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை விரிவாக இங்கே பேசுவார்கள். இதோ பார்ப்போம். தலைப்பு மா யுஃபா அன்ஹு மினல் அன்ஜாசி, மா யுஃபா அன்ஹு மினல் அன்ஜாசி, அசுத்தங்களிலிருந்து எதை தொட்டும் மன்னிக்கப்படுகிறதோ அத்தகைய ஒரு அசுத்தங்களை பற்றிய பாடம். எதை தொட்டும் மன்னிக்கப்படுகிறதோ, அசுத்தங்களிலிருந்து எதை மன்னிக்கப்படுகிறதோ அத்தகைய ஒரு அசுத்தங்களை பற்றிய பாடம். எந்த அளவு அசுத்தங்களோடு தொழலாம், அது உடையில் அல்லது உடலில் இருக்கும்போது அல்லது இடத்தில் இருக்கும்போது அதனோடு தொழுலாம், அதற்கு அளவு இருக்கிறதா? இருக்கிறது. அதற்கு சில அளவுகோல்கள் ஃபுகஹாக்கள் வைத்திருக்கிறார்கள், அந்த அளவுக்கு கூடும் என்பதாக வச்சிருக்கிறாங்க. அல் அவ்வலு முதலாவது, வஉஃபிய அன் கத்ரி திர்ஹமி மினல் முகல்லதா மினல் முகல்லததி, உஃபிய மாதி மஜ்ஹூல், மன்னிக்கப்பட்டது. அன் கதிரி திர்ஹமி, ஒரு வெள்ளி நாணயத்தின் அளவுக்கு, வெள்ளி நாணயத்தின் அளவுக்கு மன்னிக்கப்படுகிறது. மினல் முகல்லதா, நஜாசத்தை கலீதாவிலிருந்து, கெட்டியான அசுத்தத்திலிருந்து ஒரு திருகத்தின் பரப்பளவு இருக்கக்கூடியது மன்னிக்கப்படுது. பொதுவாக இந்த அஃபா யாஃபிங்கிற ஃபேல் வந்தாலே அங்கே அன்னு வருவது, அதனுடைய தாலுக்குள்ள ஜார் மஜ்ரூர்ல அன்னு கண்டிப்பாக வரும். உதாரணமாக நான் பார்த்துருப்போம், ஒஃபியா அன்ஹு, பேர்களோடு சேர்த்து சொல்லுவாங்க பாருங்க, ஒஃபியா அன்ஹு, அவருடைய பாவம் மன்னிக்கப்படட்டும். அந்த வகையில் ஒஃபியா வரும்போது அன்னு அதனுடைய நிஸ்பத்தில் வரும். அந்த வகையில் இங்கே வந்திருக்கு. சட்டம் என்ன சொல்றாங்க? நஜாசத்தே கலீதாவிலிருந்து ஒரு வெள்ளி நாணயத்தின் அளவுக்கு மன்னிக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. மன்னிக்கப்பட்டிருக்கு. ஏன்? அதை முற்றிலுமாக அதை விட்டு தவிர்ந்து இருக்க முடியாதல்லவா? எனவே ஷரியத்திலே நமக்கு அவகாசம் தரப்படுகிறது. ஒரு வெள்ளி நாணயத்தின் அளவு, அதாவது நம்முடைய நேர வெள்ளி நாணயம் இல்லாவிட்டாலும் தற்போதைய அளவையின் பிரகாரம் நம்முடைய உள்ளங்கை அளவு, மனிதனுடைய சராசரியான நடுநிலையான கையினுடைய உள்ளங்கை அளவு அல்லது அதை விட குறைவாக அசுத்தம் அந்த கலீதா இருந்தால் அது மன்னிக்கப்படுகிறது. உள்ளங்கையின் அளவை விட அதிகமாக இருந்தால் அதனோடு தொழுவது முற்றிலும் கூடாது. ஆனால் அதே நேரத்தில் விளங்கணும், உள்ளங்கை அல்லது அதை விட குறைவான அளவோடு எப்பவுமே தொழக்கூடிய வளமை என்பது மக்ரூஹே தஹரீமி, ஹராமான ஹராமுக்கு நெருக்கமான ஒரு மக்ரூ ஆகும். இதே பழக்கமாக ஆக்கிடக்கூடாது. எப்பயாவது ஒரு தடவை பற்றுச்சு அது கொஞ்சோண்டு இருக்குன்னா அதனோடு தொழுவது கூடும். ஆனால் அதே வளமையோடு அசுத்தங்களோடே தொழக்கூடிய வளமை மக்ரூஹ் தஹரீமி என்பதாக ஃபுகஹாக்கள் எழுதுறாங்க. ஆக நாம இதை பார்த்து விட்டோம். ஒரு திருகத்தினுடைய அளவை விட குறைவாக மன்னிக்கப்பட்டிருக்கு. அஸ்ஸானி இரண்டாவது, வமா தூன ருபுஇ சௌபி அவில் பதனி மினல் முஹஃபஃபா. நஜாசத்தை ஹஃபீஃபான்னு சொன்னாங்கல்ல, உதாரணமாக குதிரை மற்ற எதனுடைய உயிரினங்கள் மாமிசங்கள் சாப்பிடப்படுதோ அதனுடைய சிறுநீர், இந்த மாதிரி வகைகளாக இருந்தால் என்ன விஷயம்? வமா எந்த ஒன்று, தூண ருபுஇ சௌபி அவில் பதனி, ஆடை அல்லது உடலின் நான்கில் ஒரு பகுதியை விட குறைவான, ருபோ என்றால் நான்கில் ஒரு பகுதி, தூண என்றால் குறைவான, ஆடை அல்லது உடலின் நான்கில் ஒரு பகுதியை விட குறைவான ஒன்று மினல் முஹஃபஃபதி நஜாசத்தை ஹஃபீஃபாவிலிருந்து என்ன ஒஃபிய மன்னிக்கப்பட்டது. ஒஃபியோட இது தா அத்ஃபா இருக்கு. எனவே அந்த நஜாசத்தை ஹஃபீஃபாவிலிருந்து மன்னிக்கப்பட்டது. அது எப்படி இருக்கணும்? ட்ரெஸ்ஸில் நான்கில் ஒரு பகுதியை விட குறைவாக இருக்கணும். அதே போல் ஆடையில் நான்கில் ஒரு பகுதியை விட கம்மியாக இருந்தா, அப்போ இதனுடைய பரப்பளவு கொஞ்சம் அதிகமாகவே மன்னிப்புக்கு ஆக்கப்பட்டிருக்கு. ஆனால் கலீதாவாக இருந்தால் கொஞ்சம் தான் இருக்கணும், ஹஃபீஃபாவாக இருந்தால் நான்கில் ஒரு பகுதி வரை மன்னிக்கப்படுது. அதை விட அதிகமாக இருந்தால் கட்டாயம். உதாரணமாக சுலுசுருக்கு மூன்றில் ஒரு பகுதி, உடலுடைய ஆடையினுடைய மூன்றில் ஒரு பகுதியோ அல்லது பாதியோ இருந்தால் அதனோடு தொழுவது அனுமதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டான். அசாலிசு மூன்றாவது, வஉஃபிய அன் ரஷாஷி பௌலின் கர்ஊசில் இபிரி. வஉஃபிய அன் ரஷாஷி பௌலின், சிறுநீருடைய துளிகள், அதாவது முழுமையாக சிறுநீர் திர்ஹம் அளவுக்கோ அல்லது நான்கில் ஒரு பகுதி அளவுக்கோ படலை, மாறாக அந்த சிறுநீருடைய துளிகள் பட்டா அதுக்கு என்ன சட்டம் என்றால் அது மன்னிக்கப்பட்டது. எந்த அளவுக்கு? கரு ஊசில் இபிரி, ஊசி, இபிரி என்றால் ஊசிகளின் நுனிகள் அளவுக்கு, ஊசிகளின் நுனிகள் அளவுக்கு. இபிரின்னு இருக்கு, இங்க இபரின்னு இருக்கு, லொகத்துல இதை இபிரி என்பதாக படிக்கப்படுது. ஊசி, ரூஸ் என்றால் அதனுடைய நுனிகள், தலைப்பகுதிகள், ஊசிகளுடைய நுனிகளை போல இருக்கக்கூடிய சிறுநீருடைய துளி மன்னிக்கப்பட்டது. ஏன்? ரொம்ப கம்மி தானே, அதனால தாராளமாக அதனோடு தொழுவது கூடும். ஆனால் ஏற்கனவே கூறப்பட்டது போல இதே வளமையோடு தொழுவதை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அர்ராபிஉ நாலாவது சொல்றாங்க, வலவிபு தல்ல ஃபிராஷுன் அவு துராபுன் நஜிசானி மின் அரக்கி நாஇமின். வலவிபு தல்ல, ஒருவேளை நனைந்து விட்டால், இபு தல்லனா என்ன அர்த்தம்? நனைந்து விட்டால். லவ் என்பது ஷர்த். வலவிபு தல்ல ஹம்சா வசூலியா சேர்த்து படிக்கும் போது ஹம்சா விழுந்துரும். எது நனைந்து விட்டால்? ஃபிராஷுன் பாய், இதனுடைய ஃபாயில், இபுத்தல்லவுடைய ஃபாயில் ஃபிராஷுன் துராபுன், பாய் அவு துராபுன் அல்லது மண்ணு. எத்தகைய மண்ணு? ரெண்டுனுடைய சிஃபத்தை இங்க பார்க்கிறோம். நஜிசானி, அசுத்தமான பாய் அல்லது அசுத்தமான மண்ணு நனைந்து விட்டது. எதன் மூலமாக? மின் அரக்கி நாஇமின், தூங்கக்கூடியவனுடைய வியர்வையின் மூலமாக. பொதுவாக தரையில படுக்கக்கூடிய வளமை தான் ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கு. தூங்கக்கூடியவனுடைய வியர்வையின் மூலமாக அசுத்தமான பாயோ அல்லது மண்ணோ நனைஞ்சு போச்சு. ஏற்கனவே இது வந்து அசுத்தம், ரெண்டாவது அந்த வேர்வையை கொண்டு அது நனைஞ்சிருச்சு, அப்போ ரெண்டும் கலந்துருச்சு. இந்த அசுத்தமும் அந்த வியர்வையும் ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டது. சரி, அவு பலலி கதமின், அல்லது காலுடைய ஈரத்தை கொண்டு அது முற்றிலுமாக நனைந்து விட்டது. இந்த நஜீசும் அந்த ஈரமும் சேர்ந்து விட்டது. மாத்திரமல்ல, வஹர அசருன் நஜாசதி ஃபில் பதனி வல் கதமி, உடலிலும் காலிலும் அசுத்தத்தின் பிரதிபலிப்பு வெளியாகிவிட்டது. உடலிலும் வல் கதமி காலிலும் அசுத்தத்தின் பிரதிபலிப்பு வெளியாகிவிட்டது. வஹருடைய ஃபாயில் தான் அசர். அப்படி அதனுடைய அசுத்தத்தினுடைய வெளிப்பாடு தெளிவா தெரியுது, அந்த அசுத்தம் தெளிவாக வெளியே தெரியுது அல்லது துர்வாடை ஏதாவது தெரியுதுன்னா தனஜசா, அந்த இரண்டும் அசுத்தமாகிவிடும். யாரு? அந்த தூங்கக்கூடியவனுடைய உடலும் அசுத்தமாயிரும், அந்த அவனுடைய காலும் அசுத்தமாக ஆயிரும். ஏன்? இந்த அசுத்தங்கள் கலந்து உறவாடி அசுத்தத்தினுடைய வெளிப்பாடும் தெரிந்து விட்டதனால் தனஜசா ஹுமா, இந்த ஹுமாவுடைய மர்ஜா நாயும் அல்லது அந்த கதம், தூங்கக்கூடியவனும் அசுத்தமாயிட்டான், அந்த காலும் அசுத்தமாகிவிட்டது. வ இல்லா வ இல்லம் யதுஹுர் அசருன் நஜாசத்தி அப்படின்னு வச்சுக்கணும். அசுத்தத்தினுடைய பிரதிபலிப்பு வெளியாகவில்லை என்றால் ஃபலா ஐ ஃபலா யத்தனஜ்ஜசா, அவ்விரண்டும் அசுத்தமாக, தூங்கக்கூடியவனும் அசுத்தமாக அசுத்தமாக மாட்டான், அவனுடைய காலும் அசுத்தமாகாது. ஏன்? நஜாசத்தினுடைய பிரதிபலிப்பு அங்கே வெளியாகவில்லை. அல்ஹம்துலில்லா, எந்த அளவு மன்னிக்கப்படுகிறது என்ற இந்த பாடத்திலே தொடராக நாம் இதுவரை நான்கு விஷயங்களை பூர்த்தி செய்துவிட்டோம். அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாம் வகைக்கு நாம் செல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.